நன்னாரி ஜூஸா
ஆத்தாதான் நல்லா ஜூஸ்.
போடுவோமா?
அப்புறம் வந்து
இப்போ நம்ம நன்னாரி ஜூஸ் போடுவோம், ஓகேவா? தம்பிக்கு நன்னாரி ஜூஸ் வேணுமா? ரோஸ் மில்க் வேணுமா?
ரோஸ் மில்க் வேணும்.
ஆ,
ரோஸ் மில்க்.
ரோஸ் மில்கா?
ஆத்தாங்க நல்லா, ஆத்தாங்க நன்னாரி.
ம்,
எனக்கு ரோஸ் மில்க் நன்னாரி.
உனக்கா?
ரோஸ் மில்க்.
ரெண்டுமா குடிப்பாங்க.
எனக்கு ரோஸ் மில்க் நன்னாரிமா. தெரியுது, அன்னைக்கு குடிச்சேனம்மா,
இப்போ லெமன் ஜூஸ் ஊற்றிக்குவோம்.
அன்னைக்கு குடிச்சேனம்மா.
ஐஸ் போட்டு வேணுமா பட்டோ?
ஆ ஆ ஐஸ் வாட்டர் தான் வேணும்.
ஐஸ் போட்டு வேணுமா? ஐஸ் வாட்டரா?
ஐஸ் வாட்டர் போட்டு ஐஸ் போடுவோம்.
இந்த வெயிலுக்கு இந்த நன்னாரி ஜூஸ் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. பேக்கெட் ஜூஸ் வாங்கி குடிக்கிறதுக்கு இது எவ்வளவோ வந்து ஹெல்த்தியானது. நாங்கள் டெய்லி இப்படிதான் ஜூஸாக போட்டு குடிக்கிறோம். என்னத்த
ஜூஸ் கடை, கார் கடை, ஜூஸ் கடை, கார் கடைலாம்.
ஜூஸ் கடையவா? இது பாதாம் பிசின் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஒரு 4-5 பாதாம் பிசின் வச்சு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி வச்சோம்னாவே இந்த அளவுக்கு ஊறி வந்துடும். இப்போ இதை சேர்த்துக்குவோம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சி.
ஜூஸ் இன்னும் ரெடி ஆயிடுச்சு. ஜூஸ் தனியாக தான் குடிக்கணும். ஜூஸ் பெரிய ஆளாக தான் குடிக்கணும்.
கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். சப்ஜா சீடு எப்பவும் போட்டால் நல்லது. சப்ஜா சீடு என்கிட்ட இப்போ இல்லை. என்கிட்ட இதோட பெரிய கிளாஸ் இல்லை. பெரிய கிளாஸாக இருந்தால் நிறையா ஊற்றிருக்கலாம். இப்போ இதில் நான் ஐஸ் வாட்டர் ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். வேணும்னா நம்ம ஐஸ் க்யூபும் போட்டுக்கலாம். ஆனால் தர்ஷுக்குட்டிக்கு இந்த கூலிங்கே போதும். ரொம்ப ஐஸ் கட்டி போட்டு கொடுத்தா ஒத்துக்காது. அதுக்காக நன்னாரி சர்பத் ரெடி. தர்ஷன், உனக்கு ரோஸ் மில்கா இல்லை?
ரோஸ் மில்க்.
ரோஸ் மில்கா? ஓகே.
எனக்கு ஐஸ் போட்டு வேணும்.
ஐஸ் போட்டா?
ஆ, ஐஸ் போட்டு வேணும் ரோஸ் மில்க்.
ஐஸ் போட்டுலாம் ரோஸ் மில்க் தர மாட்டாங்கப்பா.
நான் வேற வேணும்.
நன்னாரி தானா?
ம் ம்
நன்னாரி குடிக்கிறேன். ரோஸ் மில்க் குடிக்கவா நன்னாரி குடிக்கவா?
சரி, ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குவோம்.
காக்கா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கணும்.
காக்காவா?
ம்.
காக்கா போட்டால் அப்புறம் ரோஸ் மில்க் ஆகாது.
சும்மா சொன்னேன். காக்காவா இருக்குமா?
பால் ஒரு டம்ளர் சேர்த்துக்குவோம்.
காக்கா சேர்த்துக்கணும் கொஞ்சம்.
ரோஸ் மில்க் எசன்ஸ் இன்னும் ஒரு 2 ட்ராப் ஊற்றிக்குவோம்.
நான்
தர்ஷனுக்கு ரோஸ் மில்க் ரெடி.
சாப்பிட்டு வரேன்.
நம்ம இப்போ என்ன ஓப்பன் பண்ணியிருக்கோம்?
கடை,
என்ன கடை?
கிச்சன் கடை, ஜூஸ் கடை.
ஜூஸ் கடை. ம்
இன்னொரு கடை இருக்கு.
எப்போ க்ளோஸ் பண்ணுவோம் ஜூஸ் கடையை?
இந்த ஜூஸை குடிச்சு க்ளோஸ் பண்ணுவோம்.
ஜூஸை குடிச்சிட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம்லப்பா.
ஆமா,
ம் அப்புறம் எப்போ ஓப்பன் பண்ணுவோம்?
நாளை காலையில.
நாளை காலையில். என்ன சாப்பிட்ற பட்டு? என்ன சாப்பிட்றீங்க?
ஆ,
ம்
எங்க மம்மு.
மாமா.
ரெடி ஆச்சு.
கூட்டன் கடையா.
நமக்கு மட்டும் ஐஸ் கியூப் போட்டுக்குவோம்.
நான் கொஞ்சோண்டு, நான் கொஞ்சோண்டு குடிக்கணும்.
நன்னாரி குடிக்க வேணாம் பட்டோ, உனக்கு தான் ரோஸ் மில்க் கேட்டேன்ல.
எனக்கு கிளாஸ்ல ஊற்றி கிளாஸ்
கிளாஸ்ல ஊத்தி வேணுமா?
ஐஸ் கட்டி போட்டது.
இந்த மக்ல ஊத்தி தரவா? காஃபி மக்ல ரோஸ் மில்க் இதுல ஊத்தி தரவா?
உன்னோட கப்பு.
சரி, என் கப்ல ஊத்தி தரேன். நம்மகிட்ட கிளாஸ் இல்லை எடுத்தாங்க.
இன்னும் இது இருக்குல்ல,
அது ஜூஸ் நன்னாரி ஊத்தி வச்சுட்டேன்ல நானு.
தோசை இருக்கு வச்சுக்கலாம்.
இந்த கப்ல ஊத்தி தரேன். உனக்கு அழகா இருக்கும், உனக்கு கப்பு தான்.
இது கொஞ்சோண்டு குடிச்சு பார்க்குறேன்.
அது நன்னாரி வேண்டாம், ரோஸ் மில்க் நன்னாரி இல்லை ரெண்டும் சேர்த்தெல்லாம் குடிக்க கூடாது.
வா, அது குடிக்கவா? ரோஸ் மில்க், ரோஸ் மில்க் குடிக்கவா?
கையை பொறுக்கால் நீட்டாத.
காப்பிரைட் கொடுத்துருவாங்களா?
ரோஸ் மில்க் காப்பி ரேட்லாம் உனக்கு தெரியுமா?
காப்பி ரேட்டு.
என்ன கொடுப்பாங்க? யார் கொடுப்பா?
காப்பிரைட் YouTube channel.
YouTube சேனல்ல கொடுத்துருவாங்களா?
ம்.
தர்ஷுக்குட்டிக்கு எல்லாம் தெரியுமா?
காக்கா செய்யும்.
சரி, லைக் பண்ணுங்க சொல்லு. எப்படி சொல்லுவ தம்பி?
லைக் பண்ணுங்க, காக்கா பண்ணுங்க.
டேய்
லைக் பண்ணுங்க, காக்கா பண்ணுங்க. போங்க. உங்க வீட்டுல காக்கா காக்கா
ஓகே, ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சில்லுன்னு குடிக்க வேண்டியதான்.
அண்ணாய் கூட ரோஸ் மில்க்.
பட்டுக்கு இந்தாங்க. நல்லா இருக்கா பட்டோ?
நல்லா.
நல்லா இல்லையா? என்னடா இப்படி சொல்லிட்ட?
க்ளோஸ் நல்லா க்ளோஸ் நல்லா நான் மாற்றி கொடுத்தேன்.
மாத்தி கொடுத்துட்டேனா?
ஆமாம், இதான எனக்கு அந்த கிளாஸ் பிடிக்கல.
இந்த கிளாஸ் பிடிக்கலையா? சரி
வேற கிளாஸ்.
சரி, வேற கிளாஸ்ல ஊத்தி தரேன், நீ லைக் பண்ணுங்க சொல்லு.
லைக் பண்ணி காக்கா, லைக் பண்ணி காக்கா, லைக் பண்ணி காக்கா, லைக் பண்ணி காக்கா.
நன்னாரி வேணுமா இப்போ? இரு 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 இரு, ஐஸ் கியூப் போட்டதுனால நீ அதை கேட்கிறப்ப ரெண்டும் இப்போ ஒரே நேரத்துல குடிக்காதடா.
வேண்டாம். பேசுதான்.
Ice water in a glass.
Okay, juice ready. Okay, bye.
Ready.